வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் வந்து இல்லை, நேற்று ஆனால் மார்க்கெட் இருந்தது. சாட்டர்டே இருந்தாலும் மார்க்கெட் ஐம்பது பாயிண்ட் மேலே ஏறிச்சு, சென்செக்ஸும் மேலே ஏறிச்சு. But basically on thin volumes. நம்ம எல்லாருக்கும் சந்தோஷப்படுற மாதிரி தான் ஏறி இருக்கு. மார்க்கெட் வந்து நல்லா ஐம்பது பாயிண்ட் மேலே ஏறித்து நிஃப்டி. ஸோ உங்கள் போர்ட்ஃபோலியோலாம் நல்லா பண்ணியிருக்கும், நீங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்க. இந்த வாரம் வந்து சண்டே, ஸோ வந்து பர்சனல் ஃபைனான்ஸை பற்றி தான் பேசணும். அதுக்கு முன்னாடி குயிக்காக ரெண்டு ஆர்டிக்கல் நான் படித்தேன். அந்த ஆர்டிக்கல்லேருந்து வந்த செய்திகளை உங்களுக்கு நான் சொல்கிறேன். முதல் ஆர்டிக்கல் நான் படித்தது பிஸ்னஸ் லைனில் இண்டஸ்இண்ட் பேங்க் வாங்குக அப்படிங்கிற ஒரு ஆர்டிக்கல் பிஸ்னஸ் லைனில் வந்திருக்கு. பை இண்டஸ்இண்ட் பேங்க் அப்படின்னு வந்திருக்கு. அதில் என் கருத்து என்ன? ஏன்னா இந்த ஸ்டாக்கை நான் உங்களை கன்சிடர் பண்ண சொன்னேன். நான் கன்சிடர் பண்ண சொன்னது முந்நூற்றி ஐம்பது ரூபாவும் ஐநூற்றி ஐம்பதுலேருந்து அறநூறுவா இல்லை. இன்றைக்கி நீங்கள் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு ரூபாய்க்கு விற்கிறதா டிவிடெண்ட்டும் வாங்கியிருப்பீங்க. நியர்லி ஃபைவ் டைம்ஸ் மேலே உங்கள் காசை நீங்கள் சம்பாதிச்சிட்டீங்க. நம்மளுக்கு இது ஒரு five bagger. Six hundred six ஃபிஃப்டியில் கன்சிடர் பண்ணவங்களுக்கு இது வந்து டபுள் பேக்கர். இப்போ இந்த கம்பெனியை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கம்பெனி ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்குது, சூப்பராக பண்ணிகிட்ருக்கு, கரெக்டான இடத்துல ரைட் ஏரியாஸில் க்ரோ ஆகிட்டுருக்கு. மைக்ரோ ஃபைனான்ஸ் பிஸ்னஸில் ஃபஸ்ட்டு இவங்க அக்விசிஷன் பண்ணாங்க, அதனால இது நல்ல ஸ்டெடி க்ரோத் இருக்குது. பி பை ரேஷியோ வந்து பேச மாட்டாங்க, என்னது பேங்க்கு. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, உடனே வந்து ப்ரைஸ் டு புக் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஆக்சுவலி ப்ரைஸ் டு புக் பார்த்தா ரெண்டுக்கு மேலே எங்கேயோ இருக்குது. ஸோ இந்த வருஷம் ரிசல்ட்டை வச்சுக்கிட்டு அடுத்த வருஷம் க்ரோத்தை வச்சுக்கிட்டு ஃப்யூச்சர் ப்ரைஸ் டு புக் அப்படின்னு போடுறாங்க. That is ஒரு வருஷம் கழிச்சு ப்ரைஸ் டு புக் என்ன இருக்குன்னு போட்டு ஒன் பாயிண்ட் எயிட் டைம்ஸ் இருக்குங்கிறாங்க. அப்படின்னா ஒரு பேங்க்குக்கு புக்குங்கிறது வெறும் லோன் புக் மட்டும்தான் இருக்கும். ஸோ லோன் புக் ஓட ஒன் பாயிண்ட் எயிட் டைம்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. That is ஒரு ரூபா லோன் அந்த பேங்க் வச்சுருக்குன்னா ஒரு ரூபா எண்பது காசுக்கு வாங்குங்க, அடுத்த மூணு வருஷத்தில் நாலு வருஷத்தில் நல்ல ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஃப்யூச்சரை நம்ம பார்க்கவே கூடாது. இன்னைக்கு வந்து two point two two point three இருக்குது புக். அது வைர ஊசியா தங்க ஊசியா இல்லை வெள்ளி ஊசியா? வெள்ளி ஊசியோட தங்க ஊசி வயிறு ஜாஸ்தி. ரியல் வைரம் இருந்தால் தங்க ஊசியோட வைர ஊசி பெட்டர். என்னை பொறுத்த வரைக்கும் இது தங்கத்துக்கும் வைரத்துக்கும் நடுவில் இருக்கிற கம்பெனி. அதனால் ஊசியை எடுத்து கண்ணில் குத்திக்கிறது இந்த ரேட்டில் நல்லது இல்லை. One point two times book, one point three times புக்னா நம்ம கன்சிடர் பண்ணலாம். அதுவும் not future, பேக்கில், that is ட்ரெயிலிங்கில் ஆல்ரெடி நடந்ததில்லை. ஸோ அதை இப்போ இதை நம்ம தொடக்கூடாது அப்படின்னு என்னோட கன்சிட்ரேஷன். அப்படியே எனக்கு பேங்க்கு தான் வேணும் அப்படின்னா கர்நாடகா பேங்கை கன்சிடர் பண்ணலாம், ஐடிஎஃப்சியை கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா மர்ஜரில் உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். மூணாவது ஃபெட்ரல் பேங்கை கன்சிடர் பண்ணலாம். அதை விட்டுட்டு கையில் இருக்கிறத விட்டு பறக்கிறத பிடிக்கணும்னு நினைக்காதீங்க. இது என்னோட அட்வைஸ். யாரெல்லாம் இதை முன்னாடி நான் சொன்னபோது கன்சிடர் பண்ணியிருந்தாங்களோ அதை பத்திரமா வச்சுக்கோங்க. நானும் வச்சுக்க தான் போகிறேன். உடனே சார் வந்து இதை கன்சிடர் பண்ண வேண்டாம், இது தங்கத்துக்கும் வைரத்துக்கும் நடுவில் இருக்கிற ஊசியாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. Already considered, keep it safe. மற்றபடி அவர் அனாலிசிஸ் எல்லாம் கரெக்டு. பட் இது வேல்யூ பைங்கிற அனாலிசிஸ் தப்பு. Price is what you pay. விலைங்கிறது நீங்கள் கொடுக்கறது, நம்மளுக்கு கிடைக்கிறது தான் வேல்யூ. இந்த விலைக்கு இது ஜாஸ்தி அப்படின்னு என்னோட ஃபீலிங். தமிழ்நாடு மர்கன்டைல் பேங்க்கை பற்றி நான் சொல்லலை, அதை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். ஸோ தமிழ்நாடு மர்கன்டைல் பேங்க் இருக்குது, கர்நாடகா பேங்க் இருக்குது, ஃபெடரல் பேங்க் இருக்குது, ஐடிஎஃப்சி இருக்குது. அதை விட்டுட்டு இதை பிடிக்கணும்னு நினைக்காதீங்க. இது சார் சொல்லியிருக்காரேன்னு யாராவது பார்த்து ஆர்டிக்கலை அதை கன்சிடர் பண்ணாதீங்க. ரெண்டாவது, வாரன் பஃபெட் வந்து ரீசெண்டாக ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருந்தார், நியூஸ் லெட்டர். அதில் தான் சார்லி மங்கரை பற்றிலாம் சொல்லியிருந்தார். அதை பற்றி உங்கள்கிட்ட சொன்னேன். நேற்று கூட ட்ரேசியோட கதையை உங்களுக்கு படித்து சொன்னேன். அதில் வந்து ஒரு நீங்கள் என்ன பண்ணியிருக்கான், மின்ட்டில் ஒரு பெய்டு ஆர்டிக்கலில் ஏஷியன் பெயிண்ட்ஸ் அது மாதிரி கம்பெனி பிர்லா ஒன் ப்ளஸ்ன்னு காம்படிஷன் வரப்போகிறது, அதை இவன் ஊதி தள்ளி போடுவான், Forty percent paint capacity increase ஆனாலும் இதுக்கு ஒன்றுமே கிடையாது, பூன்னு ஊதி போடுவான். அதனால் recent price correction in Asian Paints consider பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் என் கருத்து என்ன அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. என் கருத்து, ஏஷியன் பெயிண்ட்ஸ் ஒன்றும் நிறைய கரெக்ட் ஆகும். அறுபத்தி ஆறு டைம் ஏர்னிங்லேருந்து இப்போ ஐம்பது டைம் ஏர்னிங் தான் வந்திருக்கு. ஒரு சைடில் ஏர்னிங் ஏறி இருக்குது, ஒரு சைடில் பி பை இ கான்ட்ராக்ட் ஆயிருக்கு. மூவாயிரத்து ஐநூறு வரைக்கும் போச்சுன்னு நினைக்கிறேன் இந்த ஷேரு. நியர்லி வந்து அறநூறுவா less than twenty percent correct ஆயிருக்கு. எழுநூறுவா கரெக்ட் ஆச்சுன்னா டுவெண்ட்டி பர்சன்ட். பட் டுவெண்ட்டி பர்சன்ட்டுங்கிறது பெரிய நம்பர் இல்லை இந்த ஸ்டாக்குக்கு. ஏன்னா இந்த ஸ்டாக் ஆல்ரெடி சிக்ஸ்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸில் மேலே இருந்தது, இப்போ ஃபிஃப்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருக்குது. நோ இந்த ஸ்டாக்கை நம்ம இந்த ப்ரைஸில் பதிலாக நீங்கள் கிராசிம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாக இருக்கும். கிராசிம் வாங்கினா த்ரூ that எல்லா பிர்லா கம்பெனியோட ஸ்டேக்கும் நீங்கள் வாங்கிக்கலாம். பெயிண்டே தான் பிடிப்பேன்னு சொன்னீங்கன்னா கிராசிமை கன்சிடர் பண்ணுங்க. பட் நீங்கள் பெயிண்டெல்லாம் நம்பிக்கை கிடையாது, எனக்கு கிடையாது. அதனால கிராசிம் நோ டச். கிளியராக பார்த்து முடிவு பண்ணுங்க. பெயிண்ட்டு நம்மளுக்கு இப்போதைக்கு வேணாம், அது கமாடிட்டி ப்ராடக்ட்டு, டிமாண்டும் அஃபெக்ட் ஆகும், பிர்லாவும் கொஞ்சமாவது மார்ஜினில் எஃபெக்ட் ஆகும், மார்ஜின் ப்ரெஷரில் வரும். ஸோ ப்ரெஷர் ரொம்ப இருக்கும் ப்ரைஸில். படுத்து நிறுத்தி இன்னும் கரெக்டான அப்புறம் யோசிக்கலாம், இப்போ யோசிக்க வேண்டாம். இங்கேருந்து திரும்பி பவுன்ஸ் ஆகி போனால் நம்மளுக்கு கவலை கிடையாது. நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த ரிஸ்க் டூ மச்சு.
இப்போ இதில் இந்த இடத்துல கை வைக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இது ரெண்டு ஸ்டாக்கை பற்றி நான் இன்றைக்கி நான் பேசணும்னு நினச்சதை பேசிட்டேன். அதே பிஸ்னஸ் லைனில் ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. ஆர்த்தி கிருஷ்ணன்கிறவங்க எழுதியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆவரேஜ் லைஃப் எக்ஸ்பெக்டன்சின்னு வராங்க. ஒரு இந்தியனுக்கு பர்த்தில் அறுபத்தெட்டு வருஷம் வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, லேடிஸ்க்கு நியர்லி எழுபது வயசு வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அட் பர்த்து இந்தியா ஃபுல்லாக நீங்கள் சேர்த்தீங்கன்னா இன்ஃபன்ட் மார்ட்டாலிட்டிலாம் நிறைய இருக்குது. ஜீரோ டு த்ரீ நிறைய குழந்தைங்க செத்து போய்ட்றாங்க. அந்த infant mortality zero or less than one இருந்தால் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி ஏறும். ஆனால் கரெக்டாக லைஃப் எக்ஸ்பெக்டன்சி கிடைக்கணும்னா யூஎன் பாப்புலேஷன் டேட்டாவில் போய் எஸ்டிமேட் பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் அறுபது வயசு வரைக்கும் இந்தியாவில் இருந்தான்னா இருபதாவது பர்த்டே கொண்டாடிட்டான்னு வச்சுக்கோங்க, அவன் இன்னொரு இருபது வருஷம் எயிட்டீன் டு டுவெண்ட்டி இயர்ஸ் இருக்கலாம்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதுதான் ரொம்ப கிரிட்டிக்கலான பீரியட். அந்த இருபது வருஷத்துக்கு நீங்கள் மாதம் ஐம்பதாயிரம் ரூபா செலவு பண்ண ரிட்டையர்மெண்ட்டுக்குன்னா உங்கள் பணக்கார்பஸ் பதினஞ்சு கோடி ரூபா வரைக்கும் இருக்கணும். அதே நீங்கள் பத்து வருஷம் ஆயிடுச்சுன்னா அது பத்து கோடி ஆயிடுது. இப்போ நம்மளுக்கு பத்து கோடியும் கஷ்டம், பதினஞ்சு கோடியும் இம்பாசிபிள். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நான் பேச கடமைப்பட்டிருக்கிறேன். ஒன்று, நீங்கள் நல்ல ஹெல்த் இன்சூரன்ஸ் ஒன்று எடுத்துருக்கணும். அதை பற்றி போன சண்டே நல்லா பேசணும் நானும் வினோதும். ஆனால் பார்க்கறதுக்கு தான் ஆள் இல்லை. இப்போ இனிமேல் இன்றைக்கி இன்னொரு ப்ராடக்டை பற்றி பேச போகிறேன், டேர்ம் இன்சூரன்ஸுங்கிறது. நீங்கள் இறந்தப்புறம் உங்கள் வீட்டுக்கு கிடைக்கிற பணம். இப்போ உங்கள்கிட்ட பையன்தான் உங்கள் உடம்ப பார்க்குறான்னு வைங்க, ஹெவியாக செலவு பண்ணுற மாதிரி ஆயிடுச்சுன்னு வைங்க, பையன் லாஸ்டில் போயிடுவான், திரும்பி அவன் சம்பாதிக்கணும். நம்மளால் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்க முடியலன்னாலும் நீங்கள் சின்ன வயசுலேயே தற்காப்பாக இப்போயே டேர்ம் இன்சூரன்ஸ் ஆயிடுத்தீங்கன்னா உங்கள் மேலே செலவு பண்ணதுக்கு மேலே பணம் உங்கள் பசங்களுக்கு கிடச்சிரும். That is, உங்கள் ஹெல்த்தில் இருபத்தஞ்சி லட்ச ரூபா செலவழிக்கணும்னா நீங்கள் ஒன்றரை கோடி ரூபா ஹெல்த்து வச்சுருந்தீங்கன்னா ஒன்றரை மைனஸ் இருபத்தஞ்சு ஒன்றே கால் கோடி ரூபா உங்களுக்கு கிடச்சிரும். அமெரிக்காவில் வல்ச்சர் பாண்ட்ஸ்ன்னு நிறைய பாண்ட்ஸ்லாம் இருக்குது. அவன் என்ன பண்ணுறான்னா, இந்த டேர்ம் இன்சூரன்ஸ் உங்கள் பசங்க செலவழிக்கலைன்னா உங்கள் ரெண்டு கோடி ரூபா டேர்ம் இன்சூரன்ஸை வாங்கிட்டு உங்களுக்கு ஒரு கோடி ரூபா கடனாக கொடுத்துருவோம். அந்த ஒரு கோடி ரூபாவை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ட்ரீட்மெண்ட்டுக்கும் அதற்கும். எஸ்பெஷலி சிக் அண்ட் டெர்மினல் பேஷண்ட்ஸுக்கு இந்த ப்ராடக்டை கொடுக்குறான். That is, உங்கள் டேர்ம் இன்சூரன்ஸை பிளெஜ் பண்ணி நீங்கள் வந்து உடனே காசு வாங்கிக்கலாம். இன்னும் இந்தியாவில் இது மாதிரி ப்ராடக்ட் வரல, ஆனால் நிச்சயமாக வரும். இது மாதிரி ப்ராடக்ட் வந்ததுன்னா இந்த டேர்ம் இன்சூரன்ஸுங்கிறது ரொம்ப வேல்யூபிள் சிப் ஆகிடும். இன்றைக்கி ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்களுக்குலாம் டேர்ம் இன்சூரன்ஸ் தரமாட்டோம். நீங்கள் நாற்பது வயசுக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களுக்கு டேர்ம் இன்சூரன்ஸ் ஐடியல். நீங்கள் எண்பது எழுபது எண்பத்தஞ்சு வயசுக்குள்ளே வரத்துக்குள்ளே இந்த ப்ராடக்ட் நிச்சயமாக வந்துடும். ஸோ நியர் லைஃப் உங்களுக்கு ஏதாவது ஒரு க்ரானிக் டிசீஸ் வந்துருச்சுன்னா உங்கள் பாலிசியை கொடுத்து நீங்கள் கடன் வாங்கி லைஃப்பை கம்ஃபர்டபுளாக லீட் பண்ணிடலாம், பசங்க இல்லாமல். இதுதான் டேர்ம் இன்சூரன்ஸோட பெரிய அட்வான்டேஜ். வேர்ல்டு வைடு இருக்குது, இந்தியாலையும் நிச்சயமாக வரும். It's only matter of time. ஏன்னா இப்போ தான் டேர்ம் இன்சூரன்ஸ் பசங்க எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எழுபது வயசில் டேர்ம் இன்சூரன்ஸாக எடுக்கிறவன் ரொம்ப கம்மி. டிமாண்ட் எப்போ இன்னும் ஆட்கள் நிறைய ஆகணுன்னா தான் டிமாண்ட் வரும். அதனால நாற்பது வயசுக்கு கீழே இருக்கிறவங்க, நாற்பத்தஞ்சு வயசு கீழே இருக்கிறவங்க டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறதுல தப்பே கிடையாது. எவ்வளோ வயசு வரைக்கும் டேர்ம் இன்சூரன்ஸ் வேணும் அப்படிங்கிறது இம்பார்ட்டண்ட். இப்போ நிறைய கம்பெனி அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் தரேங்கிறான், அது அவனுக்கு ஷேர் ப்ராஃபிட், அது போடுறதுக்கே வேஸ்ட்டு. எண்பது வயசு வரைக்கும் போட்டுக்கோங்க. ஸோ எண்பது வயசு வரைக்கும் நீங்கள் உயிரோடு இருந்தீங்கன்னா தென் பணம் தேவையில்லைன்னு நீங்கள் சொல்ல முடியும். ஒரு பர்டிகுலர் டாடா கம்பெனியில் நூறு வயசு வரைக்கும் போட்டோம். நீங்கள் எங்கள் டீமை கான்டாக்ட் பண்ணால் அந்த டாடா கம்பெனியோட டீட்டெயில்ஸை உங்களுக்கு சொல்லுவாங்க. அது ஒரு ஸ்பெஷல் ப்ராடக்ட். ஸோ மற்ற கம்பெனிஸும் நிறைய பேர் வாங்க ஆரம்பிக்கிறச்ச இதையும் மற்றவங்களும் இந்த ப்ராடக்டை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. இன்றைக்கே எண்பது வயசு வரைக்கும் இருக்கிற ப்ராடக்டை நீங்கள் திரும்பி போட்டுக்கலாம். ஒரே கம்பெனியில் தான் எல்லா டேர்மும் இருக்கணும்னு அவசியம் இல்லை. மல்டிபிள் கம்பெனிஸில் நீங்கள் டேர்ம் எடுத்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ வருஷம் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் கட்டணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ வருஷத்துக்கு கட்டலாம். ஒரு சிங்கிள் ப்ரீமியம்லேயும் கட்டலாம், இயர்லி கட்டலாம். இயர்லினா எவ்வளோ இயர்லின்னு இது மாதிரி பல ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை எங்கள் டீம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஒரு நல்ல இன்சூரன்ஸ் கம்பெனியாக பார்த்து போடுங்க. டேர்ம் இன்சூரன்ஸுங்கிறது ஒன்றுன்னா சின்ன வயசுல இறந்துட்டா என் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுறதுங்கிறது ஒன்று, அது எல்லாரும் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்துவிட்டு பசங்க செலவு பண்ண முடியாமல் நீங்கள் கட்டப்படுறச்ச ஒரு டெர்மினல் சிக்னஸ்ன்னு நினச்சி நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்தா இன்னும் ஒரு மூணு நாலு வருஷம் நீங்கள் இருப்பீங்கன்னா டெஃபினட்டாக லோன் அகேன்ஸ்ட் டேர்ம் பாலிசிங்கிறது ப்ராடக்ட் இன்னைக்கு இல்லை. ஆனால் நான் இல்லாத போது நீங்கள் இருக்கிறச்ச வந்துடும் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்தில். இன்றைக்கி முப்பது நாள் முப்பத்தஞ்சு வயசு இருக்கிறவனை தான் நான் போட சொல்கிறேன் இந்த ப்ராடக்ட். அதனால் டெஃபினட்டாக பிலோ ஃபார்ட்டி இருக்கிறவங்க இந்த ப்ராடக்டை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணணும். நீங்கள் எழுபது வயசு இருக்கிறச்ச நான் சொல்கிற ப்ராடக்ட் இந்தியாவுக்கு வந்திருக்கும். அப்போது உங்களுக்கு இது டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டேர்ம் இன்சூரன்ஸுங்கிறது உங்களோட அடுத்த ஜெனரேஷன் மட்டும் ப்ரொடெக்ட் பண்ணுறது இல்லை, உங்கள் வயசான காலத்தில் உங்களுக்கும் யூஸ் ஆகும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் இந்த சேனலை பற்றி சொல்லுங்கள், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.